வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு fish fry masala தாங்க. இன்றைக்கி நான் சங்கரா மீன் வச்சு செஞ்சு காட்டுறேன். பட் நீங்கள் இந்த மசாலா வச்சு எல்லா மீனையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணலாம். கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு அதுக்கு சங்கரா மீன் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் மூணு பல் பூண்டு, இது பெரிய பூண்டாக இருக்கிறதால நான் மூணு பல் எடுத்துட்டேன். சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு எடுத்துக்கோங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு சிக்ஸ் டு செவன் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெங்காயம் பெரிய வெங்காயம் இருந்தால் அதில் பாதி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு சீரகம் எவ்வளோ சேர்க்குறோமோ அதில் பாதி குவான்டிட்டி தான் சோம்பு சேர்க்கணும். மிளகு சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்தா சோம்பு அரை ஸ்பூன், மிளகு சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்தா சோம்பு கால் ஸ்பூன், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு. இது எதுக்குன்னா மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக. அடுத்து ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு. இது நம்ம மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக. இது அரிசி மாவும் சோள மாவும் போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அது நல்லா பைண்ட் ஆகும். ஸோ அதை வந்து மீன்லேருந்து அந்த மசாலா உதிராது. அடுத்து ஒரு காஞ்ச மிளகா ஒரு பத்து மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாய் தூள், நம்ம நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிளகாய் தூள் அது ஒரு அது ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து லெமன் ஒரு ஹாஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு புளிப்பு இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஹாஃப் லெமன் சேர்க்குறேன். அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக அரையாது, நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மிளகா இருக்கு இல்லையா, அது சரியாக அரையாது. ஸோ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் நல்லா டிப் பண்ணுங்கள். டிப் பண்ணி ரெண்டு சைடும் மசாலா படுற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் இப்போவே ஃப்ரை பண்ணுறதுனால பண்ணலாம், இல்லை இதை நாங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேன் ஹீட் ஆனதும் அதில் நம்ம மசாலா அப்ளை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஃபிஷ் எடுத்து வைங்க. நான் சாரி, நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் வைக்கும் போது. இப்போ பாதியிலேருந்து தான் எடுக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ வச்சுட்டு ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும், அடுத்த சைடு திருப்பி போடுங்க. இது வந்து நீங்கள் வந்து மீன் எப்போ ஃப்ரை பண்ணாலும் கொஞ்சம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சிரும், மேலே கருப்பாயிடும், அப்புறம் உள்ளே வேகாது. சரி, நம்ம மேலே கருப்பானே ஓ வெந்துருச்சு போலன்னு எடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி செய்யாதீங்க. ஸோ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அது கொஞ்சம் நேரம் நல்லா வெந்ததுனே திருப்பி விடுங்க. அவ்வளோதாங்க. இது கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது, ஒன் பாட் ரெசிபிஸ் இருக்குது, நான்வெஜ் ரெசிபிஸும் நிறையா இருக்குது. ஸோ எல்லாமே செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நான் சேனல் வந்து இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.